டிஃபமேஷன் கேஸ் போடுறீங்க, பர்சனாலிட்டி சூட் கேஸ் போடுறீங்க, அவ்வளோ அப்படி இப்படி அலை விடுறீங்கல்ல, ப்ரெக்னன்சிலேருந்து அலை விடுறீங்க. அதாவது லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ப்ரெக்னன்சி. இன்னைக்கு நான் வந்து ப்ரீ ஜாப்ல பேபி வந்ததுக்கு காரணம் மிஸ்டர் Rangaraj தான். ஏன்னா என்னை அலைய விட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணி, இப்போ கூட ஃபோர் டேஸ் தான் ஆகுது டெலிவரி ஆகி, அது கூட என்னால் நடக்க முடியல, வாக் பண்ண முடியல. அது ஒரு மாதிரி சி செக்ஷன் மாமிஸ்க்கு மட்டும்தான் தெரியும் அந்த பெயின், அண்ட் என்ஐசியூ மாமிஸ்க்கு மட்டும்தான் தெரியும் நம்ம என்ன கோத்ரூ பண்ணுவோம். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு உன் குழந்தைய கொச்சப்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுற, உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இல்லவே இல்லைல்ல. நீங்களாம் வெளியே ஈவெண்ட்டுக்கு சிரிச்சுட்டு ஜாலியாக போகிற, உன்னெல்லாம் பார்த்து யாரும் கேள்வி கேட்கலையா? எனக்கு புரியவே இல்லை. ஈவெண்ட்டுக்கு போகிற, அங்கே போகிற, ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த சாபம் சும்மா விடாது. எல்லா கேஸும் போடுறீங்க, ப்ளீஸ் டிஎன்ஏக்கும் வந்து ஒரு கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க. அண்ட் ரெண்டு டெஸ்ட் எடுத்துடலாம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து இன்சைடு இந்தியாவுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன வேணாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் வந்து நாளைக்கு டிஎன்ஏ கூட மாற்றி எழுதிடுவீங்க. ஸோ அதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் நீங்கள் பண்ணிடுவீங்க, இருக்குது, பண்ணலாம். ஸோ அப்ராட்லேயும் ஒன்று எடுத்து வச்சுருங்க, பெஸ்ட்டு. ஸோ அப்ராடில் போய் யாரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவீங்க? பண்ண முடியாது. அவங்களெல்லாம் நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே இருக்கிறவங்கள தமிழ்நாடு காசு கொடுத்தா என்ன வேணாலும் வாங்கிடலாம். ஸோ நான் ரெடியாக இருக்கிறேன். மிஸ்டர் Rangaraj, தைரியமான ஆம்பளையாக இருந்தால் வாங்க.